காலத்தில் நகர பாராளுமன்ற உறுப்பினர்களுடன் சேர்ந்து இந்த மைதானத்திற்கான மின்னொழியினை எதிர்காலத்திலே நாங்கள் ஏற்படுத்தி தாரதற்கான முயற்சிகளை மேற்கொள்வோம் இந்த மைதானத்தை ஒரு புட்பால் தகுதியுள்ள ஒரு மைதானமாக நிதி அசோசியேஷன் தான் ஸ்ரீலங்கா அசோசியேஷன் அவன் இந்த கிராமங்களிலே இத்தனை முப்பத்தேழுக்கு மேலதிகமான கழகங்கள் அதன் பழுவாங்கரை சேர்ந்த இளைஞர்கள் இந்த போட்டியிலே இந்த பிரதேசத்தில் இருக்கிற பல மைதானங்களை அந்த நிதியின் நாங்கள் அபிவிருத்தி செய்யலாம் என்று பார்த்தால் அதை பதிவு செய்வதிலே பல பல காலமாக சில சிக்கல்கள் இருக்கின்றது அண்மையிலையும் பார்த்து நாங்கள் ஊடகங்களிலே சில இந்த இன்னும் பெரிதாக போகக்கூடிய வகையான பார்த்துக்கிறார்கள் இது ஒரு வகையாக இந்த கிராமத்தில் இருக்கிற மைதானங்களே இந்த கிராமம் மாத்திரமல்ல இங்கே இருக்கிற ஜெகன் விளையாட்டு கழகம் விளையாடும் மைதானமாக இருக்கட்டும் பராசக்தி விளையாட்டு கழகம் விளையாடும் மைதானமாக இருக்கட்டும் இந்த மைதானங்களை அபிவிருத்தி செய்யறதுக்கு இவ்வாறான வழிகள் இருக்கின்றது இரண்டாவது வழிதான் பாராளுமன்ற உறுப்பினர்களூடாக அவருடைய பாராளுமன்ற உறுப்பினருக்கு வழங்கும் பன்முகப்படுத்தப்பட்ட நிதியினூடாக இந்த மைதானங்களை அபிவிருத்தி செய்கிறார் என்னுடைய செயலாளராக இருந்துரையிலே இருக்கும் பல மைதானங்கள் ஒரு நல்ல நிலைக்கு வருவதற்கு நாங்கள் என்னுடைய பன்முகப்படுத்தப்பட்ட நிதியினூடாக என்னுடைய ஒதுக்கு நிலையினூடாக நாங்கள் செய்திருக்கிறோம் துரதிர்ஷ்டவசமாக அந்த ஆண்டிலே அந்த நிதி நிதியொதுக்கீடு செய்த கூடுதலான நிதி ஒதுக்கீடு செய்த ஆண்டிலே விநாயகர் விளையாட்டுக்கழகத்துக்கும் எங்களுக்கு இந்த தொடர்பாடலே சில சிக்கலில் ஏற்பட்டிருந்தது அது ஒரு அந்த தொடர்பு இல்லாமல் போயிருந்தது ஆன்மீகம் பேசும் பொழுது பல தடவையில் இந்த மைதானத்துக்கு நான் வருகை தந்ததாகவும் அதிலே இந்த கோரிக்கை முன்வைத்ததாகவும் சொன்னேன் இது இரண்டாவது முறை முதலாவது முறை அதுவும் ஒரு ஆறு தான் சித்திர விளையாட்டு போட்டி நடந்த காலப்பகுதியிலே தான் வருகை தந்தன அதனைத் தொடர்ந்து இன்று வருகை தந்திருக்கிறேன் சுருக்கமாக முடிப்பேன் ஒரு ரெண்டு வருஷம் தான் கிராம மக்களுக்கும் இந்த செய்தியை சொல்லாவிட்டால் நாங்கள் செய்தியிலிருந்து இருக்கும் இதிலே இந்த லைட் போடுறது சம்பந்தமாக பெரியவர்கள் நாங்கள் உடனடியாக அதுக்கான ஏற்பாடுகளை செய்வதற்கு தேவையான அந்த தூண் லைட் போன்றவர்களை ஏற்பாடு செய்வதற்கு நாங்கள் அந்த ஏற்பாடுகளை செய்திருந்தாலும் கூட இந்த பிரதேசத்துக்கு போக்குவரத்து சம்பந்தமாக அதுக்கான ஒரு செலவு சம்பந்தமாக இந்த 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 அதிகளவான செலவை அதுக்கு செலவழிக்க வேண்டிய தேவை தான் இலவசமாக உணர்ந்து தருவதற்கும் ஏற்பாடு இருக்கின்றது நாங்கள் சொன்னாலும் ஒரு குறிப்பிட்ட காலம் தந்தால் அதை செய்யலாம் ஆனால் சம்மளம் இந்த தேதியிலே இதை நடத்த வேண்டும் என்று சொல்லக்கூடியனாலே இப்ப இருக்கு அது செய்ய முடியாத ஒரு சூழல் அந்த வகையிலேயே என்னுடைய மதிப்புக்குரிய ஆன்மீக அதிதியாக கலந்து ஐயா சொன்னது போல இந்த ஆண்டுக்குள்ளே அதாவது இந்த முப்பத்தோராம் பன்னெண்டாம் மாதம் முப்பத்தோராம் தேதிக்குள்ள செய்ய முடியுமான்றது தெரியாது ஆனால் அடுத்த முறை இந்த கிராமத்திலே கழுமுங்கன்வழி விநாயகர் விளையாட்டு கழகம் ஒரு ஃபுட்பால் டூர்னமெண்ட் நடத்தும் பொழுது பெரிய லைஃப் போட்டு தான் நாங்கள் நடத்துவோம் அதுக்கான வாக்குறுதியை நாங்கள் இந்த முறையிலே அதை நாம செய்வோம்

பாதுகாப்பு அமைச்சுக்கு தான் ஒதுக்க போறார்கள் வடக்கு கிழக்குக்கான நிதி ஒதுக்கீடு செய்யறோம் வடக்கு கிழக்கு அபிவிருத்தி ஒரு வேலை திட்டத்தையும் அபிவிருத்தி காண முடியாமல் இருக்கின்றது நான் நினைக்கின்றேன் வடக்கு கிழக்குக்கென்று அவர்கள் ஒதுக்கிற நிதி வடக்கு கிழக்கு கிழக்கிலே அவர்கள் வைத்திருக்கும் ராணுவ முகாம்களுக்கு தான் செல்கின்றதா என்ற சந்தேகம் பிறக்கின்றது அந்த வகையிலே அரசாங்கத்துக்கும் நாங்கள் ஒரு எச்சரிக்கையாக சொல்கிறோம் வடக்கு கிழக்கிலே இருக்கிற மக்களிடம் அறுவடை செய்யும் வரியையாவது ஆக குறைந்த பட்சம் வடக்கு கிழக்கு அபிவிருத்திக்காக நீங்கள் ஒதுக்க வேண்டும் என்ற அந்த செய்தியை சொல்லிவிட்டு இந்த மீண்டும் ஒரு முறை ஒரு ஒரு சிறப்பான நிகழ்வை ஏற்பாடு செய்த இந்த விளையாட்டுக்களப்பை விநாயகர் விளையாட்டுக்களத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் சொல்லி எங்களுடைய உரைகள் எல்லாத்தையும் பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்த கொண்டிருந்த பார்வையாளருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி எங்களுக்கு தொடர்ச்சியாக நாங்கள் வழங்க இருக்கின்றடையும் இரண்டாம் இடத்தில் அந்த வகையில் அந்த அவர்களுக்கு அவர்களிடையே